வணக்கம். இடுப்பு வலி, மூட்டு வலி மற்றும் கழுத்து வலியை குணப்படுத்த நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மூலிகை மற்றும் மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இடுப்பு வலி, மூட்டு வலி போன்ற வலிகள் அனைத்தும் சிறுநீரகத்தில் சக்தி குறைவால் தான் ஏற்படுகிறது. நீங்கள் கேட்கலாம், இவ்வளவு நாள் நான் நன்றாக தான் இருந்தேன், எப்படி சிறுநீரகத்தில் சக்தி குறைந்தது என்று. பொதுவாக உடலில் உள்ள சத்துக்களை அனைத்து உறுப்புகளுக்கும் கொண்டு செல்லும் பொறுப்பு நுரையீரலுக்கு உண்டு. நுரையீரலில் ஒருவித சக்தி குறைபாடு, அதனால்தான் சிறுநீரகத்திற்கு சக்தி கிடைக்கவில்லை. உள்ளுக்குள் இந்த மாற்றங்கள் நடக்கிறது, வெளியில் உங்களுக்கு வலியை ஏற்படுத்துகிறது. அதாவது இரண்டு ஜாயிண்டுகளை இறுக்கி பிடிக்கும் சக்தி குறைந்து விட்டது. ஆனால் எலும்பு தேயாது. இந்த இடுப்பு வலி, மூட்டு வலி வந்த பிறகு உங்கள் உடல் அதை சரி செய்ய முயற்சிக்கும். அதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்ற எலும்பு சம்பந்தமான வலிகளை விளக்கமாக பார்த்தோம். இனி அதற்கான மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். இந்த பகுதியில் ஒரு பயிற்சி மற்றும் 3 மருத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகைகளை தொடர்ந்து கடைபிடித்தால் மட்டுமே உங்களுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்ற எலும்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் விலகும். முக்கியமாக கவனிக்க வேண்டியவை: மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது தினமும் வாழைப்பழம் சாப்பிட வேண்டும். தூக்கம் நன்கு இருக்க வேண்டும். அதற்காக அதிக நேரம் தூங்கக்கூடாது. உங்கள் உடல் ஒத்துழைக்கும் வரை தூங்க வேண்டும். பசி எடுக்கும்படி வைத்து கொள்ளுங்கள். அதாவது பிரண்டை கிடைத்தால் அதை துவையலாக வாரம் இருமுறை பயன்படுத்தலாம். அல்லது பூண்டுவை சூப் வைத்து சாப்பிடலாம். அதன் பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கருப்பு திராட்சை காலை வெறும் வயிற்றில் வாயில் படும்படி நன்கு மென்று சாப்பிட வேண்டும். சரி, இனி மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரை வேலி ஓரங்களில் காணப்படும். நகர பகுதிகளில் உள்ளவர்கள் கிராம பகுதிகளுக்கு சென்று பறித்து கொள்ளுங்கள் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி கொள்ளுங்கள். வாரம் இருமுறை முடக்கத்தான் கீரையை சூப் வைத்து சாப்பிட வேண்டும். இடுப்பு வலி, மூட்டு வலிக்கு மிக சிறந்த மருந்தாகும். முடங்கி கிடந்த கை கால்களை சரி செய்யும் சக்தி இந்த சூப்புக்கு உண்டு. அடுத்து கொள்ளு. இந்த கொள்ளுவை சூப் வைத்து சாப்பிட வேண்டும். வாரம் ஒரு முறை கொள்ளு சூப் வைத்து சாப்பிட வேண்டும். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய கொள்ளு புட்டு சாப்பிடலாம். அதாவது கொள்ளுவை அவிழ்த்து கருப்பட்டி சேர்த்து நன்கு இடித்து புட்டு போல் சாப்பிட வேண்டும்.
அடுத்து நத்தைச்சூரி விதை. நத்தைச்சூரி விதை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த விதையை வாங்கி கொள்ளுங்கள். லேசாக வறுத்து பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். பொடி செய்த நத்தைச்சூரி விதை 3 கிராம் எடுத்து சிறிது பனை வெல்லம் சேர்த்து காய்ச்சி கஷாயம் போல் சாப்பிட வேண்டும். இந்த கஷாயத்தை வாரம் இருமுறை சாப்பிடலாம். நத்தைச்சூரி விதை சாப்பிட்டாலே உடலில் உள்ள பல இடர்பாடுகள் நீங்கும். சிறுநீரகம் நன்கு வலுப்படும். உடலை நன்கு வலுப்படுத்தும் சக்தி இந்த நத்தைச்சூரிக்கு உண்டு. அதன் பிறகு தினமும் காலை மூச்சு பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த 3 மருத்துவம் மற்றும் பயிற்சிகளை தொடர்ந்து செய்தாலே போதும். 3 மாதங்கள் அல்லது 6 மாதங்கள் அல்லது 1 வருடத்தில் குணமடைவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒன்று மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மனதை போட்டு குழப்பாதீர்கள். மனம் குழப்பமடைந்தால் தூக்கம் வராது. அதாவது குணமடைவது மூலிகையை பொறுத்தது அல்ல, உங்கள் உடலை பொறுத்தது. 1 மாதம் 2 மாதங்களில் குணப்படுத்த முடியாது. அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். அதனால் பொறுமையாக இருங்கள். கண்டிப்பாக குணமடைவதை உங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் அடுத்தொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.